இவர் தான் பரோட்டா மாஸ்டர், மசாலா தோசைக்குள்ளவர். நான் சட்டை இப்போ தான் ஃப்ரீயாக உட்காந்துருக்காரு. கேட்டால் சொல்லுவார், இந்த மாவன் நான் தான் அரைச்சேன். சரி, எப்படி நீங்கள் வந்து காலைல உங்களுக்கு வந்து என்ன வேலை? முதல்ல கடையை செட்டப் பண்ண
காலையில் வந்து தோசை மாவு அரைக்கணும். ஒரு நாள் தோசை மாவு, மறுநாள் இட்லி மாவு, இடையில ஃப்ரீ டயத்தில் வடை மாவு அரைக்கணும்.
வீட்டு வருது.
வந்து ஃபஸ்ட்டு பரோட்டா மாவு போட்டுருவேன். பரோட்டா மாவு போட்டதுக்கு பிறகு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற கட்டிங்கு, சாம்பார் கிண்டுறது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கட்டிங் பண்ணுறேன். வெஜிடபிள் கட்டிங், சாம்பார் கட்டிங்கு, அப்புறம் potato cutting, A to Z நம்ம தான் கட்டிங் ஃபுல்லாக.
ஒரு நாளைக்கு டெனி எத்தனை பரோட்டா போடுவீங்க?
மக்கள் வரவேற்பு தவிர்த்துருக்கு. 2 லட்சமா? 2 கோடி பரோட்டா.
இவர் தான் மேனேஜர்.
போயிட்டாரு அங்கே சந்தில்.
கணக்க புள்ள கேட்டுன்னு போட்டிருக்காரு, எக்குறாரு. ஒரு நாளைக்கு சராசரி எத்தனை பரோட்டா?
ஒரு நாளைக்கு 1 கோடி பரோட்டா வரும்.
செருப்பு பிஞ்சிடும்.
சரி, கடைக்கு முன்னாடி போட்டுருக்கீங்க இல்லை, கடைக்கு ஃப்ரண்ட்ல போட்டுருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ உள்ளது பின்னாடி இருக்கு.
முன்னாடி அங்கே ஒரு 4 கோடி ஓடுனுச்சு.
மயில் சாஞ்சிட்டான்.
வந்து 1 கோடி அடிக்கிட்டு இருக்கு.
1 கோடி தான்.
ஆமாம், மக்கள் நம்மள ஒன்றும் பார்க்கலையில. ஃபஸ்ட்டில் அங்கே பரோட்டா வாசலில் போட்டது வந்து அந்த வரவேற்பு தான் இது வரைக்கும் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. மக்கள் தெரியாது நம்ம இங்கே பரோட்டா நம்ம இங்கே தான் போட்டுட்ருக்கோம்.
ஆனா இன்னை வரைக்கும் ஒரு கஸ்டமர் உள்ள எல்லா கஸ்டமரும் உங்களை தான் தேடுறாங்க வாசல்ல.
தேடுறாங்களா?
என்னடா நடக்குது இங்க?
நான் அந்த கேமராவை காட்டி அந்த நிற்கிறாரு பாருங்க சொல்லிட்டு காட்டுவேன் கடையில. சரியா? நல்லா ஆழமா
வரும்போது ஆளுக்கு $100 வாங்கி வைங்க. எல்லாத்துக்கும் $100.
இல்ல நல்லா ஆழமா பதிஞ்சிட்டியே ஒரு கஸ்டமர் மேல.
ம்
ஆனா எங்கட ரஃபீக் இருந்தார், அவர் தான் பரோட்டா போட்டுருந்தாரு.
ம் அங்கே தேடுறாங்க, ப்ரெசன்டரில் தேடுறாங்க.
அவரை யாரும் கேட்க மாட்டாங்க. அங்க தேடுறாங்களா? ஓ, பிளசட்டில் தேடுறாங்களா?
ஆமாம், இல்லை இல்லை, இங்கே நம்ம தேடுறாங்க, அங்கே ப்ரெசன்டரில் அவர் இப்போ
வேற எங்கேயும் தெரியல.
பிரச்சனை என்னன்னு சொல்லு.
பெரிய கிங் ஆகிட்டார்.
பிளசண்டில் தேடுறாங்கன்னா ரஃபீக் அகமதுனா
நான்வெஜ் ஃபுல்லாக, நம்ம வெஜ்ஜு, அவர் நான்வெஜ்ஜு.
அதிரை ரஃபீக்கு இப்போ ஓகே தானே.
ஆமாம் ஆமாம்.
என்ன பரோட்டாக்கு வந்து 2 பேர் அடைக்க முடியாது.
ம்
வேறு ஏரியாவில் வந்து 2 பேர் என்ன
ஆமாம் ஆமாம். இப்போ கலரெல்லாம் மாறிடுச்சு, இப்போ ஒயிட் ஆகிட்டார். முன்னாடி கொஞ்சம் கருப்பாக இருந்தாப்புல ரவிகா நல்லா ஒயிட் ஆகிட்டார்.
யாரு அவரா? ரஃபீக் ஒயிட்டாக போயிட்டார்.
அவருக்கு வந்து அவர் மேனேஜரு, ஆமாம், அவர் கீழே தானே வேலை பார்க்குறாரு.
ம்.
அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு.
ஆமாம் ஆமாம். அவர் செவந்துருவார்.
யார் மேனேஜர்?
நம்ம மேனேஜர் செவந்துருவார்.
செவக்க வச்சிருவாரு.
அங்கே ஒரு மேனேஜர் இருக்காரு, கருப்பாக போயிடுவார். அப்படியே கருத்து போயிடுவார்.
யாரு? எந்த மேனேஜர்?
அங்கே நஃபீல்னு ஒரு மேனேஜர், சூப்பர் மேனேஜர்.
நஃபீல் தான்.
லீவே எடுக்காம வேலை பார்ப்பார்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போய்.
சிரிக்கிறே, உண்மையை தான் சொல்கிறேன், லீவே எடுத்தது இல்லை.
ஆனால் அவர் வேனில் போகும்போது ஒத்த கையிலே
என்னது
ஒரு கையில தான் வச்சு வண்டி ஓட்டுறாரு.
ஒரு கையிலையா? கீழே ஒரு கையை நின்றுக்குருவார். நல்லா
கெட்ட மாட்டேன். மிஸ் பண்றீங்களா ஊர்ல இந்த கடை?
அல்ஹம்துலில்லாஹ் ஃபஸ்ட்டே இருந்துச்சு பிள்ளைகளெல்லாம்.
கேள்விப்பட்டேன் ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் ஊர்ல திறந்துருக்கீங்களாம்.
ஆமாம், ஜாக்கீர் இப்போ ராணிக்கடை பக்கத்தில் இருக்கு நம்ம ஹோட்டல், நம்ம ரெஸ்டாரண்ட் தான்.
என்ன ரெஸ்டாரண்ட்? ஜாக்கீரா? அது நீங்க திறந்ததா? நல்லா போயிட்டு இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக போயிட்டு ஜாகீர்.
ஊர்ல போனாலே பிஸ்னஸ் தொழில் இருக்கு.
ஆமாம், எங்கேயும் தொழிலை கற்றுக்கிட்டா எங்கே வேணாலும் உழைச்சிக்கலாம்.
ஆமா, இது கைத்தொழில் வந்து நல்ல இது தானே.
ஆமாம், காட்டுக்கே போகிறோம், ஒன்றும் இல்லையா, அங்கே குருவியை சுட்டு தின்னுட்டு படுத்துடலாம். அங்கேயே வேற தேவையில்லை.
வனவிலங்கு அதிகாரி காதில் வந்துச்சுன்னா உங்களை வச்சு செஞ்சு விட்ருவானோ.
குருவின்னா சட்ட விரோதம். அதை வேற சொல்லி ஏதாச்சும் நல்லா ஃபிஷ்ஷாக பிடிச்சி திம்போம் காட்டுக்கரையில், அப்படியே ஒரு குளத்து குட்டைக்குள்ள.
டேய் டேய், சரி ஓகே. இப்போ வந்து நீங்கள் போனால் வீட்டுக்கு போனால் என்ன செய்ய முதல் வேலை?
எங்க
வீட்டுக்கு போனாங்க
ஆமா, நல்லா நடிக்கிறாரு.
இங்க வீட்டுக்கா? பிரச்சனை பண்ணிட்டு குளிச்சுட்டு.
இப்போ வேலை முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. கைதி மாதிரி.
டயர்டா இருக்குல்ல, காலையில வந்தது.
என்ன டயர்டாக இருக்குது? வேலை பார்த்தா டயர்டுக்கு.
வேற என்ன சும்மா உட்காந்துருக்கோம், இப்போ உட்காந்துருக்கோம்.
சரி, இவர் என்ன செய்வார்? வீட்டு ஊருக்கு போனா வீட்டுக்கு போனாங்க
அவரு தூங்கிடுவாரு,
பாத்துக்கடா. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா. நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை? எப்படி நான் கண்டுபிடிக்க?
வீட்டுக்கு போய் தூங்கிடுவாங்க. எத்தனை மணி தூங்குவாங்க?
ஒரு 3 மணிக்குள்ள தூங்கிடுவாரு.
வாயில தூங்காது. அப்படியே 3 மணி ஆயிருமா? வீட்டில் யாரும் தூங்க மாட்டியா அப்புறம் யாருன்னா?
ம்.
அதனால தாண்டா உங்களுக்கு டென்ஷன் ஆகுறீங்களோ. உங்களுக்கு வந்து ஒழுங்கான ஒரு வேலை ஒரு ஆர்டர் கொடுத்தாக்கா இடுப்பு வலிக்குது, இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குதுங்கிறீங்க. ஏன்னா தூக்கம் இல்லாதனால காரணம். நான் அதை கண்டுபிடிச்சா பார்த்தீங்களா?
அங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா தூங்கிடுவாரு.
யார் இவரா?
ம், லைட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணால் தூங்கிடுவார்.
என்ன அசலாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண தூங்கிறீங்களா?
And now, a word from our sponsors.
ஏய் ஏய் இவர் ஃபுல்லு இவர் போடான்ட்டு சும்மா சும்மா போடா.
இது எங்கே நீ கொடுக்குற படிலாம் அப்படி யூடியூப்ல வரும். எப்படி அது எடிட் பண்ணி வச்சு கொடுத்தோம்.
இன்னொன்று தெரியுமா, அவர் எல்லாம் மக்களே அங்கே பாருங்க, அவர் ஒரு வண்டி ஒன்று வாங்கியிருக்காரு.
புயல் மாதிரி போறாருங்க. நான் சொல்லுவாங்க, ஏய் கொக்கா மக்கா, ஏய் செம்ம ஸ்பீடா போறான்டா, என் காரே மிந்திட்டு போறான்டா, உட்காந்து ஓவர்டேக் பண்றான்டா.
நம்ம ப்ரெசன்ட் பரோட்டா போட்டோம் அங்கேயே மக்கள்.
பிரசன்ட் இல்லையா?
ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்ம தான் அங்கே பரோட்டா போட்டது.
அங்க தெரிஞ்ச கஸ்டமர் இருக்காங்களா?
அங்கேயே தேடுறாங்களாம். நம்ம சார்ந்து ஒருத்தவங்க இருக்காப்புல, அவர் சொல்லிட்டு இருப்பாப்புல, கஸ்டமர்லாம் தேடி இருக்காப்புல.
நம்ம வாத்தியாரு காதர்மி ஸ்கூல்ல கம்ப்யூட்டர் சார் இருந்தார் அவரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே தான் இருக்காரு அவர், கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணி.
அவர் அங்கதான் ஒர்க் பண்றாரா? அவர் மேனேஜராங்க? மேனேஜரா?
ம்,
அப்ப சிக்கிதா இவரு நபீல் அஹமது தான் மேனேஜர்.
நவீன் மேனேஜர்.
அப்ப அவருக்கு பேர் என்ன?
நம்ம கோகனட்டில் பொறுத்தவரைக்கும் எல்லாரும் மேனேஜர்.
நோ நான் பிரசன்ட் என்ன சொன்னேன்.
ப்ரெசண்ட்டு நம்ம கோகனட்டில் தானே இருக்கு.
அப்ப ரஃபீக்கு மேனேஜரா?
ரவி மேனேஜர். ம், நம்ம இதை பொறுத்தளவுக்கு எல்லாரும் மேனேஜரு, எல்லாரும் ஒரே சாதி சமந்தான் நம்ம ஓனர்கிட்ட பொறுத்தளவுக்கு.
ஓ, ஆ இதை கட் பண்ணி விட்டுறேன்.
ஏங்க சிரிக்கீங்க?
கனியை பாருங்க, இப்ப பழைய வந்த புதுசுல நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த கனி வேற, இப்ப வேற.
வேற செவந்திருக்கு பாருங்க மூஞ்செல்லாம்.
புயல் அடிச்ச புயல் அடிச்ச பாருங்க, பளிச்சு பளிச்சுட்டு கையும் கையும் வீசிக்கிட்டு 3000 பரோட்டா போடுவேன், 4000 பரோட்டா போடுவேன் சொல்லிட்டு சீனா போட்டுக்கிட்டு தம்மு சுத்தினாப்ல. பாருங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க. கேட்டாக்கா எனக்கு அது எனக்கு இது இவன்ட்ட தான் கேட்குறான். இவர் தான் மேனேஜர்னு சொல்லிட்டு இவர்கிட்ட தான் ஃபஸ்ட்டு உதவி வேலை.